உங்க நிலைமை எனக்கு புரியுது. சீக்கிரம் புரிஞ்சுக்கிறேன். கவலையே படாதீங்க. நீங்க சில உண்மைகளை தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து உட்காருங்க. கொழுந்து சிவந்த மனித புனிதவரி மாடகுல மாணிக்கம் இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக, கிளைக்கழக செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, அமைப்பு செயலாளராக, தலைமை நிலைய செயலாளராக, கொள்கை பரப்பு செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக 7.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். அந்த இடஒதுக்கீடு வருவதற்கு முன்பாக அரசாங்க பள்ளிகளாட்டும் கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளை வருஷத்துக்கு ஒருத்தன் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்த அதிசயம். ஆனால் இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டத்தின் காரணமாக வருடத்திற்கு 7.5% இடஒதுக்கீட்டின் காரணமாக வருடத்திற்கு 500 பேர், 600 பேர் பாமர குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் இன்றைக்கு டாக்டராகி கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, சொத்து மதிப்பு வரி முதல்ல 150%, 100% ஏத்தி வாடகை வீட்டுல குடியிருக்கவங்களுக்கு எல்லாம் ஏகப்பட்ட தொல்லை கொடுத்தாங்க இல்ல? இனிமே வருஷா வருஷம் 6% ஏறும். வருஷா வருஷம் உங்களுக்கு வீட்டு வாடகைய ஹவுஸ் ஓனர் ஏத்த போறோம். இந்த சொத்து வரியை கொடுத்தது இன்னைக்கு, இன்னைய தீர்மானம். இன்னைக்கு மெட்ராஸ் கார்பரேஷன் சொத்து வரியை 6% உயர்த்திருக்கிறான். எல்லாத்த கூட கொடுமை, கடைசி காலம் போற இடம் மயானம், சுடுகாட்டுக்கு தான் எல்லாம் போக போறோம். அந்த சுடுகாட்டையும் தனியார் நடத்துவதற்கு நீங்க கார்பரேட் இங்க கவர்மெண்டோட சுடுகாட்டுல போய் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க இறந்துட்டா அடக்கம் பண்றதுக்கு கொஞ்சம் வசதி இருந்தது. இன்னைக்கு லிப்ஸ்டிக் புகழ் மேயர் பிரியா கொண்டு வந்திருக்காங்க. தனியார் இனிமே சுடுகாடை நடத்துவார்கள். பிரைவேட் சுடுகாடு நடத்த போறா திமுக. இதுதான் திமுக ஆட்சி. இந்த ஆட்சி ஆரம்பிச்சப்ப ஒருத்தன் ஒவ்வொரு தெருவா வந்து கக்கூஸ் கக்கூசா கழுவிருக்காங்களான்னு பார்த்தானே உதயநிதி, கக்கூஸ் உதயநிதி. இப்ப எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
அந்த கக்கூச பார்த்து இந்த கக்கூஸ் எல்லாம் கிளீனா இருக்கணும்னு சொன்ன உதயநிதி அதுக்கப்புறம் தொகுதி பக்கம் வந்திருக்கானா? கார் ரேஸ் நடத்துறான். கார் ரேஸால யாருக்கு பிரயோஜனம்? இதனால வேலை வாய்ப்பு பெருகுமா? வெளிநாட்டு முதலீடு வருமா? 1000 பேருக்கு வேலை கொடுத்தானா? டெய்லி கார் ரேஸ் நடக்குது 1000 பேர் வேலை செய்யறதுக்கு. இந்த கதியில அவன் துணை முதலமைச்சர் ஆகணுமா? சில தலைவர்கள் சொல்றாங்க, உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் திமுக சொல்றாங்க. மானங்கெட்ட ஈன ஜென்மங்களே, உங்களுக்கு சூடு சொரணை எதுவும் கிடையாதா? நீங்க சுயமரியாதையை பத்தி பேசலாமா? அப்பனுக்கு நிறைய பெண்கள் இருக்கிறதால அதிகமா என்னால அதை பத்தி விவரமா பேச முடியல. ஒரு குடும்பத்துக்கு இந்த தமிழ்நாடு சொந்தமாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் அல்ல, உதயநிதி ஸ்டாலின் சொன்னா அண்ணா திமுக பாஜகவோட கூட்டணியால பாதிக்கப்பட்டது, அது இனி அண்ணா திமுக மீண்டு வரணுமா? நாங்க மீண்டு வர வேணாம், இந்த உங்களுடைய கொடுங்கோல் பிடியிலிருந்து தமிழகம் மீண்டு வரணும். போதை கலாச்சாரம் இன்னைக்கு கூட 110 கோடி ரூபாய்க்கு போதை மருந்தை கைப்பற்றி இருக்கிறார்கள். உங்களுடைய திறமை இல்லாததன் காரணமாக 850 போலீஸ் அதிகாரிகள் போதை கடத்தலுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டு போலீஸே உடந்தையா இருக்காட்டு உளவுத்துறை 850 பேர் தமிழ்நாட்டின் உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கான். சூடு சொரணா இருந்தா ஸ்டாலின் முதலமைச்சர் பதவியை விட்டு விலகணும். கையாளாத முதலமைச்சர் 850 போலீஸ்காரர் நம்ம குடும்பத்தெல்லாம் கெடுக்கிற, நம்மளுடைய அடுத்த சந்ததியை கெடுக்கிற போதை மருந்து வியாபாரத்துக்கு துணையா இருக்கிறான். வீட்டில் இருக்க பாலியல் பலாத்காரங்கள்.
உறுப்பினராக இருந்த டி ஆனந்தன், Kalyana Sundaram, S Manoharan, AB Allabaksh, Sitrarasu அண்ணன், அண்ணன் சிற்றரசு. யாரும் கீழே போடாதீங்க, அப்படியே அண்ணன் கூட இருந்து ஒன்னா போட்டோ எடுத்துக்கலாம்.